வந்து இலக்கண குறிப்புல ஒரு பண்பு தொகையை பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த சொல்லா வந்துச்சு அப்படின்னா அது பண்பு தொகையா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். இப்ப மூதூர், மூதூர் அப்படின்னு ஒரு சொல் வந்து என்ன இலக்கண குறிப்பு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பண்பு தொகை. ஏன் அப்படின்னா இந்த மூதூரை பிரிச்சு பாருங்க. பிரிச்சிங்க அப்படின்னா என்ன வரும்? முதுமை கூட்டல் ஊர் அப்படின்னு வருமா? அப்படி வரும்போது இந்த பண்பு பேர் என்னது? இந்த மை விகுதியானது மறைந்து இங்க வந்திருக்கு. அப்ப தொகைனா என்னன்னு சொன்னோம்? மறைந்து வருதல். ஓகேங்களா? தொகைனா என்னது? மறைந்து வருதல், தொக்கி வருதல், அதான் தொகைன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ஊர் என்னது? முதுமையான ஊர். ஓகேங்களா? அப்ப இது வந்து என்னது? ஒரு பண்பு பெயர். இந்த பண்பு பெயர்ல இந்த மை விகுதியானது மறைந்து எங்கெங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப மூதூர் என்னது? முதுமை கூட்டல் ஊர். இந்த முதுமையில இருக்கக்கூடிய அந்த மை விகுதியானது மறைந்து வந்தால் அது வந்து பண்பு தொகை. இப்ப பாருங்க, நன்மொழி எப்படி பிரிக்கலாம்? நன்மை கூட்டல் மொழி அப்படின்னு பிரிக்கலாம்ல. இதுல பாருங்க, மை விகுதியானது இதுல மறைந்து வந்துச்சு, அதனால என்னது? இது பண்பு தொகை ஆயிடுச்சு. அதுவே இந்த மை விகுதி வெளிப்படையா வந்துச்சுன்னா அது பண்பு பெயர் இல்லைங்களா? அப்படி வெளிப்படையா வராம இங்க மறைஞ்சு வந்தனால இது என்னாச்சு? பண்பு தொகை. இதை பிரிங்க, செந்தி. அதை பிரிச்சிங்க அப்படின்னா என்ன வரும்? செம்மை கூட்டல் தீ தான் என்னது? செந்தி. இந்த மை விகுதியானது இங்க மறைஞ்சு வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பைந்தமிழ். இது எப்படி பிரிக்கலாம்? பசுமை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிக்கலாங்களா? அப்படி பிரிக்கும் போது இங்க பாருங்க, இங்க மை விகுதியான என்னது? இங்க மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப இலக்கண குறிப்பு ஒண்ணு ஒரு சொல்ல கொடுத்துட்டு இலக்கண குறிப்பு அப்படின்னு சொல்லி ஒண்ணு கேட்டாங்க அப்படின்னா அங்க அதை பிரிச்சு பார்க்கும்போது இந்த மை விகுதியானது எங்கெங்கெல்லாம் மறைஞ்சு வந்திருக்கோ அதெல்லாம் என்னது? பண்பு தொகை. சரிங்களா? இப்ப பண்பு தொகை எங்கெங்க வந்தா பண்பு தொகை வரும்னு தெரிஞ்சுட்டீங்களா?